السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இப்பொழுது ரஜபுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். நாம் இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். இந்த திக்ரை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ்வினுடைய உதவியையும் பரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த dikr மிகச்சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே கூறுகின்றான், அல்லாஹினுடைய அழகிய திருநாமங்களை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடுமாறு அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு அழகிய தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த திருநாமங்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால், இந்த திருநாமங்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் இந்த பிரார்த்தனைகளுக்கான பதிலை வழங்குவான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிலே இருக்கக்கூடிய ஒரு திருநாமம் அல் வக்கீல். அல் வக்கீல் பொறுப்பாளன் என்று பொருள்படக்கூடிய இந்த திருநாமம், இதனை அதிகமாக ஓதுவோம். இதனை வைத்து ஒரு துஆ இருக்கின்றது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய ஒரு துஆ. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த அந்த மன்னன், அதாவது நெருப்பிலே இடுமாறு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே நெருப்பிலே இடுமாறு கட்டளையிடுகின்றான். அப்பொழுது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நெருப்பு நெருப்பிலே இடப்படுகிறார்கள். அப்பொழுது மலக்குமார்கள் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் கேட்கிறார்கள், நாம் அல்லாஹ்விடம் சென்று உங்களுக்கு இந்த விடயத்தை சீராக்கி தரட்டுமா என்று கேட்டதற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த திக்ரை ஓதுகிறார்கள், இந்த துஆவை ஓதுகிறார்கள். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவர்களில் அவனே மிகச் சிறந்தவன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை, இந்த திக்ரை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த நெருப்புக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். குளிர்ந்த நெருப்பாக, சாந்தமான ஒரு நெருப்பாக அந்த நெருப்பு மாறுகிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த நெருப்பு தீண்டவில்லை. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகவும் சிறந்த வார்த்தைகள் இந்த திக்ரிலே உள்ளடக்கி இருக்கின்றது. இதனை நாம் ஓதுகின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு நாளும் இந்த திக்ருகளை ஓதுவோம். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் ஓதுவோம். ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் கேட்கப்படுகின்ற துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது என்று கூறினார்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் ஓதுவோம். அல் வக்கீல், அல் வக்கீல் என்ற இந்த இஸ்மை அதிகமாக நம்முடைய பிரார்த்தனைகளிலே நாம் சேர்த்துக் கொள்வோம். அல் வக்கீல் பொறுப்பாளன் என்று பொருள்படக்கூடியவன். நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய ஒவ்வொரு திருநாமங்களையும் கூறி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். யா ரஹ்மான், அதே போன்று யா ரஹீம், அதே போன்று ஹய்யுல் கையூம், இவ்வாறு ஒவ்வொரு திருநாமங்கள் இருக்கின்றது. இந்த திருநாமங்களை கூறி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இவ்வாறு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வான். நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை அல்லாஹ் வழங்குகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இக்கட்டான சூழ்நிலைகளில் இருக்கின்றோமா? இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். ஏதோ ஒரு விடயத்தில் அல்லாஹ்வினுடைய உதவி தேவைப்படுகின்றது அல்ல அல்லது ஏதோ ஒரு விடயத்தில் வெற்றி தேவைப்படுகின்றது என்றால் இந்த திக்ரை அதிகமாக ஓதுவோம். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற இந்த திக்ரை அதிகமாக ஓதுவோம்.